பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, தேசபக்தர்களே, பெண்ணியத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் போராட வந்திருக்கின்ற அத்துணை தாய்மார்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற இளைஞர்களுக்கும் hindu munnani சார்பில் கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தமிழக அரசாங்கம், திராவிட அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசாங்கம் ஒரு கோழை அரசாங்கம். ஏன் கோழை சொல்ற? இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில இந்துக்களை தொடர்ந்து இழிவுபடுத்துறான். ரோட்டுக்கு வந்து போராட சொன்னா போராட்டத்துக்கு அனுமதி மறுப்பு, பைக் வைக்க கூடாது, பேசக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது, ஒன்னா சேரக்கூடாது. அப்படி ஒன்னா சேர்ந்தா என்ன ஆச்சு? இல்ல இல்ல இல்ல, மிச்சம் எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். இதே இடத்துல முஸ்லீம் ஆர்ப்பாட்டம் பண்றான், இதே இடத்துல விஜய் கட்சி ஆர்ப்பாட்டம், அதிமுக ஆர்ப்பாட்டம், திமுக ஆர்ப்பாட்டம். திமுக ஒரே ராத்திரி அனுமதி எழுதி கொடுத்து மறுநாள் ஆர்ப்பாட்டம்.
அது கையில் பிடிச்சின்னு இருக்கிற மாதிரி லைன் ஒரு வீடியோ போ, லைனில் ஒரு வீடியோ என் ஃபோனில் எடு,
ஆனா hindu munnani ஆர்ப்பாட்டம் பண்ணுன்னு சொன்னா அனுமதி மறுப்பு. கேட்டா ஜனநாயகத்தை மீட்டெடுத்தவன் திமுக, ஜனநாயகத்தினுடைய குரல் திராவிட இயக்கம்.
என் ஃபோனில் நார்மல் கேமராவில் எடு.
ஆனா இன்னைக்கு ஜனநாயகம் தமிழ்நாட்டில் கொல்லப்படுது, பேச்சுரிமை இல்லை, ஆர்ப்பாட்டம் பண்ண முடியல, அனுமதி மறுக்கப்படுது. ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? தமிழகத்துடைய மூத்த அமைச்சர், மிக நெடிய நீண்டிய பாரம்பரியமிக்க அமைச்சர், 74 வயசாகுது, தெய்வ சிகாமணி என்கின்ற பொன்முடி என்ன பண்ணாரு? ஒரு தீகா மாநாட்டுக்கு போய் அந்த தீகா மாநாட்டுல கலந்துகிட்டு என்ன பேசுறார்? நீ பெரியார் பத்தி பேசு, மரியம்மை பத்தி பேசு, உன் கொள்கை அண்ணாதுரை பத்தி பேசு, அதை பொறுக்கி நீ ஏன்னா என் சாமி பத்தி பேசுற?
இதே ஆங்கிள் மட்டும் பிடி, நான் பார்த்துருக்கேன். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. சரி போடு.
நான் வணங்குற கடவுளுடைய அடையாளமாகிற அந்த பட்டையும் நாமத்தை வச்சு பச்சைப்படுத்தி பெண்களை விபச்சாரம் பண்றாங்க சொல்றாங்க. எந்த விதத்துல நியாயம் பாருங்க. இந்த தமிழ்நாட்டுடைய அமைச்சர் இன்னைக்கு மட்டுமா பேசுறான்? பொன்முடி இன்னைக்கு மட்டுமா பேசுறான்? இதை தொடர்ந்து எல்லா திமுக அமைச்சரும் தான் பேசுறான். ஏன்? இது பெரியார் வழி வந்தவங்க, பெரியாருடைய அடிவருடிங்க, பெரியாருடைய வாரிசுங்க. அப்ப எப்படி இருப்பாங்க? ஆபாசத்தின் உச்சம் இந்த திராவிட இயக்கம். இந்த திமுக ஆபாசத்தின் உச்சம். எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ, அவ்வளவு விஷயத்திலையும் இந்துக்களை, hindu சாமிய, நம்முடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை கொச்சைப்படுத்தணும் திமுக.
நியாயமா பார்த்தா இன்னைக்கு பொன்முடி எங்க இருக்கணும்? ஜெயில இருக்கணும். அவர் சொன்ன வார்த்தை தமிழக மக்களுக்கு கோபம் வச்சா இல்லையோ, எங்க அக்கா கனிமொழிக்கு கோபம் வந்துச்சு. கனிமொழி அக்காவுக்கு ரொம்ப அந்த ரோஷமா கோபம் வந்துச்சு. உடனே அண்ணனுக்கு போன் பண்றாங்க, அண்ணா பெண்ணை இழிவா பேசுறாரு பொன்முடி. தங்கச்சி சொன்ன உடனே அண்ணன் என்ன பண்றாரு, லெட்டர் எடுத்து எழுதி பொன்முடியை கட்சியிலிருந்து நீக்கிறார். ஏன் கட்சி பதவியிலிருந்து, கட்சியிலிருந்து இல்ல, கட்சி பதவியிலிருந்து துணை பொதுச் செயலாளர் பதவி. உன் பொன்முடி உன் கட்சிக்கே வேணாம், நீ நீக்கிட்ட. ஆனா அந்த பொன்முடி தமிழ்நாட்டுக்கு தேவையா? தமிழக அமைச்சருக்கு தேவையா? ஓட்டு வாங்க சொல்ல அப்படியே கூடி குறுகி எனக்கு ஓட்டு போடுங்கம்மா, எனக்கு ஓட்டு போடுங்கம்மா, அப்படியே வெட்கம் இல்லாம காலைல வந்து ஓட்டு வாங்கலாம். ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்த பிறகு hindu சனாதன தர்மம் அழிக்கணும், டெங்கு மலேரியா கொசு போல hindu சனாதன தர்மத்தை அழிக்கணும். யார் சொல்லுது? நாட்டோட துணை முதலமைச்சர் ஸ்டாலின், ஸ்டாலின் தவப்புதலன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, hindu மதத்தை சனாதன மதத்தை டெங்கு மலேரியா போல அழிக்கணும். என்னடா நியாயம்? இந்துவா பிறந்தது பாவமா நாட்டுல இந்துன்னு சொன்னா என்னமா கேவலமா பாக்குற மாதிரி பாக்குறான். அவன் மட்டுமில்ல, கந்த சஷ்டி கவசத்தை இழிவா பேசுறான். ஒரு சினிமா பாடலாசிரியர் வைரமுத்து ஆண்டாள வேசின்னு சொன்னா, இந்த ராஜா hindu பெண்களை தாசின்னு சொன்னான். ராஜா எம்பி hindu பெண்களை தாசின்னு சொன்னான். ஆனா எவ்வளவு நான் கொழுப்பு இருக்கும். இவங்க பாருங்க, இந்த பெரியார் வாரிசு, ஆபாசத்தினுடைய அடையாளம் தந்தை பெரியார். அவர் சொன்ன வார்த்தை நம்ம சொன்னோமா காது கூசும். ஏன்னா உங்களுக்கு காது கூசல, திமுக காரனுக்கு காது கூசல. என்னடா அநியாயம்? கேட்க நாதி இல்ல. hindu மதத்தை கொச்சைப்படுத்தி பேச முடியும், நீ அதே போய் மாநாட்டுல பேசு.
அங்க ஒரு வண்டி வருது ஜி.
பகுத்தறிவு மாநாடு, அந்த பகுத்தறிவு மாநாட்டுல hindu மதத்தை பத்தி பேசுற, கிறிஸ்துவ மதத்தை பத்தி பேசு, இஸ்லாம் மதத்தை பத்தி பேசு. பேசிட்டு வீட்டுக்கு போக முடியுமா? இஸ்லாத்தை இழிவா பேசுனா குண்டு வைப்பான். பல இடத்துல குண்டு வச்சிருக்கான். நீ கிறிஸ்தவத்தை இழிவா பேசுனா உன்னை கூட்டு போய் சிலுவையில அடைச்சிருவான். 3 ஆள் அடிச்சு அடிச்சிருவான். இயேசு அடிச்ச மாதிரி கிறிஸ்தவ மதத்தை இழிவா பேசுனா சிலுவையில் அடைப்பான். ஆனா hindu மதத்தை, hindu பெண்களை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நம்முடைய வழிபாட்டு அடையாளங்களை எத்தனை காலத்துக்கு கொச்சைப்படுத்த முடியும்? எத்தனை காலத்துக்கு தான்? தீகா தோன்றின காலத்திலிருந்து, பெரியார் தோன்றின காலத்திலிருந்து hindu மதத்தை அழிக்கணும், hindu மதத்தை அழிக்கணும்.
அந்த லேடிஸ்ங்க ஃப்ரண்ட்ல நிக்க வைக்க போயிட்டு உங்க போனை நான் பார்த்துக்கிறேன் கூட.
பாவிகளா, எவ்வளவு மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில். நிலை மாற வேண்டாம். எல்லாம் புரிஞ்சுக்குங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு எதிரொலிக்க போகுது. hindu சக்தி எதிரொலிக்க போகுது. சாதாரண இந்த போராட்டம் பல தடைகள் தாண்டி போராட்டம் பண்றோம். ஏன்? ஆளுங்கட்சி, அந்த ஆளும் கட்சி ஆயுதத்தோட நிற்கிறான். அதிகாரம் என்ற ஆயுதம், ஆட்சி அதிகாரம் என்ற ஆயுதம். நாங்க எல்லாம் ரோட்ல நிராயுதமாக நிற்கிறோம். எங்களுக்கு எந்த ஆட்சி அதிகாரம் இல்லை, எங்க கிட்ட எந்த எம்எல்ஏ எம்பி இல்லை. சாதாரண சாமானிய மக்கள் ரோட்ல வந்து சமுதாயத்துக்கு போராடுறோம். நீ ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு, அமைச்சரை வச்சுக்கிட்டு, காவல்துறையை வச்சுக்கிட்டு அடக்குமுறை பண்ற. எவனோ ஒருத்தன் பேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ ஒரு செய்தி போட்டா ஒரு நாள் கைது, மறுநாள் கைது. என்ன உங்களுடைய அமைச்சர் துரைமுருகன் அந்த ஊனமுற்றவங்களை பத்தி கேவலமா பேசினார். ராஜா, முன்னாள் மத்திய அமைச்சர் தூதி ராஜா கனிமொழி ஆசை புருஷ, அந்த ராஜா இந்து பெண்களை வேசின்னு சொன்னா அது வழியா வந்தவர் தான் இப்போ பொன்முடி. இந்த பொன்முடி இப்படி பேசுறது ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. அது அவங்களுடைய ஜீன் ரத்தத்துல கலந்திருக்கு. திக திமுக ஆபாசத்தினுடைய உருவம், திக திமுக பாலியல் பலாத்காரம், இதுதான் அவங்களுடைய அடையாளம். இதுதான் திமுக அடையாளம். இந்த அடையாளத்தை மாத்திர இந்து மொழி பேருக்கு ரோட்டுக்கு வந்திருக்கோம். இந்த பேருக்கும் ரோட்டுக்கு வந்து நீங்க போராட்டம் பண்ற எதுக்காக? hindu சனாதன தர்மத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நாங்க போராட தயாரா இருக்கோம், வந்திருக்கோம். இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்த காவல்துறைக்கும் பத்திரிகையாளருக்கும் நான் பணிவான வேண்டுகோளை வைக்கிறேன். நாங்க ஏதோ இந்த கத்துறோம், எதுக்காக கத்துறோம்? அது தோன்றி முன்தோன்றி மூத்த தமிழ் குடி, அந்த தமிழ் கலாச்சார பண்பாட்டை திடீர் வைக்கிறது கேவலப்படுத்துறோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம்? நம்முடைய பழக்க வழக்கத்தை அடையாளத்தை கொச்சைப்படுத்துறோம், பெண்களை கேவலப்படுத்துறோம். உடனடியாக இந்த திமுக அரசாங்கம் பொன்முடியை பதவியை ராஜினாமா பண்ண வைக்கணும். இந்த பதவி நீக்க செய்யணும், அவரை கைது பண்ணணும். இதுதான் கோரிக்கை. ஏன் வேற யாராவது பேசியிருந்தா சரி கைது பண்ணிருப்பானா இல்லையா? திமுக வீட்டுல உதயநிதி ஸ்டாலினையோ கனிமொழியோ யாராவது ஒரு திமுக தலைவரை பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல தப்பா செய்தி போட்டா மறுநாள் கைது. நான் கைதா இருக்கிறேன், ராஜேஷ் கைதா இருக்கிறார். நான் கடந்த ஆண்டு ஆர்மியில ஒரு பொதுக்கூட்டத்துல உதயநிதி ஸ்டாலின் பத்தி தப்பா பேசுறேன். நான் தப்பா பேசுறேன். உதயநிதி சனாதன தர்மத்தை அழிக்கிறேன்னு சொன்னா அதுக்கு பதிலடி கொடுத்தேன். ஆர்மியில பொதுக்கூட்டம் பேசுறேன். வெடிகாலம் 3 மணிக்கு திருவண்ணாமலை போலீஸ் வந்து என்னை கைது பண்ணுது. ஏங்க கைது பண்றீங்க? நீங்க எப்படி சொல்றீங்க? அவதூறா பேசுறீங்க.
உதயநிதி ஸ்டாலினை நான் அவதூறா பேசுறேன்னு சொன்னான், கைது பண்ணி சிறையில வச்சான். நான் 7 நாள் ஜெயில இருந்தேன். எனக்கு ஒரு நியாயம், அவனுக்கு ஒரு நியாயமா? என்னால குடிமகன் தானே. நான் தப்பா பேசுறேன், என் மேல வழக்கு போட்டேன். இப்போ அமைச்சர் தப்பா பேசியிருக்கார், என்ன நடவடிக்கை? நான் கேட்கிறேன், தமிழகத்தில் இருக்க இந்துக்கள் கேட்கிறான், திமுக காரன் கேட்கிறான். ஒவ்வொரு திமுக காரனும் காரி காரி துப்புறான். ஐயோ, இந்த திமுக காரன் என்னைக்கு ஒழுங்கானா அப்ப திமுக சீர்படும். திமுக அழிவுக்கு யார் காரணம் சொன்னா பெரியாரு கொள்கை காரணம். வருங்காலங்கள்ல எந்த கொள்கையை வச்சு நீ ஓட்டு கேட்டியோ அதே கொள்கை தான் உனக்கு சாபம் அடிக்க போகுது. திமுக அழிவுக்கு காரணம் யாரு? வீரமணி, குளத்தூர்மணி, ஆளூர் ஜெகதேச, இந்த திமுக அறிவாளிகள் தான் திமுக அழிவுக்கு காரணம். என்னைக்கு கோபாலபுரம் ஒரு கொம்பு எடுத்து வீரமணி காலை உடைக்கிறாங்களோ, குளத்தூர்மணி காலை உடைக்கிறாங்களோ, ஆளூர் ஜெகதேச காலை உடைக்கிறாங்களோ அன்னைக்கு சீர்படும். எங்க அக்கா, எங்க அண்ணி துர்கா அதை செய்யணும். எங்க துர்கா அம்மா தொடப்ப கடை எடுத்து கோபாலபுரத்துக்கு எவனா வந்தா தொடப்பத்துல அடிக்கணும். கடவுள் மறுப்பிக்கும் மண்ணாங்கட்டி என்னடா கொள்கை? எங்க அக்கா, எங்க அண்ணி துர்கா கோயில் கோயிலா போறாங்க, கோயில் கோயிலா போறாங்க. என் அண்ணி நீ கேவலப்படுத்துறியா இல்லையா? அந்த வீட்டுல போய் நீ சாப்பிடுறிய, அதுக்கு துரோகம் பண்றியா இல்லையா? திமுக திருந்த வேண்டும். அந்த காலம் இல்லை. 80க்கு முன்னாடி நீ பேசுற, 80க்கு முன்னாடி hindu munnani இல்ல. இந்த மண்ணுல இனி ஒரு கணம் hindu மதத்தையோ hindu பண்பாட்டையோ hindu தெய்வமையோ கொச்சைப்படுத்தி பேசுற நிலைமை வேற மாதிரி ஆகும். எச்சரிக்கை விடுங்க hindu munnani. ஏதோ சாதாரணமா பேசிட்டு கையில குற்றம் இல்ல, 100 ரூபாய் 200 ரூபாய் வந்த குற்றம் இல்ல. சனாதன தர்மத்துக்கு ஒரு பிரச்சனை சொன்னா இந்திய உயிரை கூட தயார், இதே இடத்துல மாண்ட தயார், மடிய தயார். என் தர்மத்தை காக்க, என் கலாச்சாரத்தை காக்க, என் பண்பாடை காக்க நாங்க தயாரா இருக்கிறோம். திமுக தொண்டனே நீ தயாரா? திமுக தொண்டனே நீ தயாரா? உன் கொள்கையை வச்சு கொள்ளையடிக்கிற, உன் கொள்கையை வச்சு காசு சம்பாதிக்கிற, நாங்க இங்க உயிரை கொடுக்க தயாரா சமுதாயத்துக்காக. ஆகையால இந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து பொன்முடியை கைது செய்ய கோரி இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும், தொடரும். நன்றி, வணக்கம்.